ஹலோ எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தம்பி, உங்களுடைய ரேகையின் பெயர் நெடுமணியும் கோண ரேகை. வாழ்க்கை.
இனி நம்ம பேசுற டாபிக் வந்து ஒரு open challenge to all My V three
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
users. And எல்லாத்துக்கும் மேல அந்த சேலஞ்சில் ஒரு வேளை நான் தோத்துட்டேன்னா
உனக்கு கயிறு வேணுமல, தூக்கு போட்டு சாவரியால.
நான் my we three ஆட்ஸ்க்குள்ள வரேங்க.
என்னடா வேலை வெட்டிக்கு போகலையா? குட்டி போட்ட நாய் மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்க.
நான் வந்து my we three ஆட்ஸ்ல ஜாயின் பண்றேன், ஓகேங்களா? பட் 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 என்னன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு நான் கொடுக்குற சேலஞ்ச்,
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னடா நான்.
இன்னொன்னு உங்களுக்கு நீங்களே கிரியேட் பண்ற ஒரு சேலஞ்ச்.
What unexpected incident.
இது என்னன்னா ஃபர்ஸ்ட் டே சொல்றேன், என்ன சேலஞ்ச் ஃபர்ஸ்ட்
போடா.
அப்படின்னா, நிறைய பேர் என்ன வந்து my we three ads பத்தி கம்போஸ்ட் போடும்போது திட்டுவீங்க, கரெக்டுங்களா?
பெத்த பயல இனிமே ஏதாட்டி என்ன பேசுனா அறுத்து கிழிச்சு போடுவா இருத்தாமா. பண்ணி பொருளா போயம்ல லூசு பொருளா கிறுக்க மெண்டல் சைக்கோ.
பட் பட் இவ்வளோ பேர் திட்டுறீங்களே, இவ்வளவு நாளா my we three ads பத்தி இவ்வளோ விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க.
பாய், உனக்கு கல்லா கட்டணும்னு ஒரு நாளைக்கு பதினஞ்சு டீ அவங்க அண்ணன் கொடுத்து முக்காவாசி தலையை சாயம் போக வச்சுட்டேன். மிச்சம் இருக்கிற கால்வாசி தலையை வச்சு கல்யாணம் பண்ணலாம் நாங்க முடிவு பண்ணிருக்கோம். அதையும் நீ டீ கொடுத்து காலி பண்ணிட்டீங்கன்னா இனி அவங்க அண்ணன் டீ தர மாட்டேன், நீ சத்தியம் பண்ணு, உன் கடையை உடைக்க மாட்டேன்.
அதுல அதுல ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு விஷயம்
வணக்கங்க, உங்களுக்காக தான் எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த ஊர்லயே நீங்க தான் பெரிய மைனர்.
இது தப்பு, இது இப்படி கிடையாது, இதுக்கு ஆல்டர்னேட்டிவா இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு,
ஏதாவது இன்டிசிப்ளின் ஆக்டிவிட்டி பண்ணி மாட்டினா கண்டிப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், பாத்துக்க.
அதிகம் அனலைஸ் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி என்ன நான் போஸ்ட் பண்ண வீடியோல நான் பண்ண தப்பு ஏதாவது இருந்தா
அக்காவும் அம்ச்சான்
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்,
எந்த தெரியுமா பண்ணிட்டான்,
எனக்கு ஜஸ்டிஃபை பண்ணி அதுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்து
எண்டா இப்படி பண்ணிட்டான் ஆப்பா ஆப்பா.